கோயில்களுடைய நிதி யாருடைய நிதி என்பதை முதலிலே நாம் பார்க்க வேண்டும். கோயில்களுக்கு எப்படி நிதி வருது? மக்களுடைய நிதி தானே, பொதுமக்களுடைய நிதி. குறிப்பாக சொல்லணும்னா திராவிட மக்களுடைய நிதி, தமிழர்களுடைய நிதி தான் கோயில்களில் உண்டியல் மூலமாகவும் சில பேர் கோயிலுக்கு சொத்தை எழுதி வைக்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிதிகளை எடுத்து ஒரு கல்வி நிறுவனம் கட்டி, ஒரு கல்லூரியை கட்டி, ஒரு கல்லூரியை ஏற்படுத்தி அதை அந்த மக்களுக்கே அர்ப்பணிக்கிற ஒரு தன்மையை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய திமுக மட்டும் கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியிலிருந்து தொடங்கி தொடக்கத்தில் காங்கிரஸில் ஆட்சியில் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற காலத்திலேயே பார்த்திங்கன்னா கோயில்களுடைய நிதிகளை எடுத்து பார்த்திங்கன்னா கல்லூரி கட்டியிருக்கிறாங்க. அதுபோல் அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்களெல்லாம் அதுபோல் பல கல்லூரிகளை கட்டி, ஏன் இன்னும் சொல்லப்போனால் 2017 நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பழனியாண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியினுடைய நிர்வாக அலுவலகத்தை நம்முடைய எடப்பாடியார் தான் வந்து திறந்தே வைக்கிறாரு. அப்போ அந்த நிறுவனம் எங்கேருந்து வந்துச்சு பணம்? யோசனை பண்ணி பாருங்கள். அந்த நிறுவனத்துக்கு நிதி எங்கேருந்து வந்துச்சு? கோயில்களுடைய நிதி தானே, அறநிலைத்துறையினுடைய நிதி தானே. அப்போ அதிலிருந்து கட்டி திறப்பு விழாவே செஞ்சுருக்காரு நம்ம ஆள். இன்றைக்கி என்ன பண்ணுறாருன்னா, எப்படி நீங்கள் கோயில்களில் இருக்கக்கூடிய நிதியை எடுத்து எப்படி நீ கல்லூரி கட்டலாம், இப்போ நான் சொல்லலை அப்படின்னு பெல்ட்டி அடிக்கிறார் இன்றைக்கி. ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய ஊதுகுழலாக அனைத்திந்திய அண்ணா திமுக மாறி இருக்கிறது, மாறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை என்பது இன்றைக்கு தமிழக மக்களும் அல்ல, உலக மக்களுக்கு இன்றைக்கு புரிந்திருக்கிறது. இன்றைக்கு கோயில்களுக்கு நிதி எப்படி வருது? மக்களுடைய பணம் தானே, மக்கள் உண்டியலில் போகிற பணம் தானே, கோயில்களுக்கு மக்கள் எழுதிய சொத்து தானே. அந்த பணம் அறநிலைத்துறைக்கு போய் அது வந்து ஒரு கல்லூரியாக வந்து இந்த மக்கள் பயன்பாட்டுக்கு எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்க முடியும்? இல்லை கோயில்களுக்கு ஏன் நிதின்னு கேட்குறேன்னா, கோயில்களுக்கு ஏற்கனவே ஓரளவு நிதி இருக்குது. பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கு தேவையான நிதிகளெல்லாம் கோயிலுக்கு இருக்குது. இருந்த போதிலும் எக்ஸஸாக வரக்கூடிய நிதிகளை எடுத்து தமிழ்நாடு அரசு எந்த கட்சி நாளைக்கு அதிமுக வந்தாலுமே திமுக வந்தாலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த நிதியை எடுத்து ஒரு கல்லூரி கட்டுவதோ அல்லது ஒரு பாடசாலை, ஒரு வேத பாடசாலை அல்ல, அனைத்து மக்களும் படிக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் கட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது அதிமுகவுக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு?